இங்கே பாருங்க போஸ்டா, இங்கே பாருங்க எப்படி நிற்கிறான் பாருங்க போஸ்ட்டு. ஸ்டூடெண்ட்டாக இருப்பான் போல இருக்கே, மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்டு. நம்ம ஊர்லேருந்து வந்த கலை இங்கே இருக்கிற எல்லாருக்கும் நல்லா கற்றுத்தராங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க படிக்கிறாங்க. அங்கேருந்து வண்டியில் ரவுண்ட் ட்ரிப்பு 250 ரூபா நம்ம ஊர் காசுக்கு, 25 ரூபா இந்த ஊர் காசுக்கு. நான் 250 ரூபான்னு அப்ராக்சிமேட்லி சொல்கிறேன், ஏன்னா ஒரு சில நாள் 11 ரூபா 12 ரூபா போகுது காசு. ஸோ அப்படியே ஷவுலினை ஃபுல்லாக சுற்றி காட்டுவாங்க. நம்ம தேவையான இடத்துல இறங்கிட்டு அடுத்த பஸ்ஸில் ஏறி வெளில வந்துடலாம். இந்த பஸ்ஸில் தான் வந்தோம். ஷாவோலின் டெம்பிளுக்கு இறக்கி விட்ருக்காங்க, போய் பார்த்துட்டு வர சொல்லி. நாங்கள் போய் பார்க்கணும். இடமே ப்ளசண்ட்டாக இருக்குது, பார்க்குறதுக்கே ரம்மியமாக இருக்குது. மெயினான shaolin temple வந்தாச்சு. இதுதான் shaolin temple. ஏழாம் அறிவு படத்தில் பார்த்த அந்த தாமோவை மட்டும் பார்க்கணும். 5வது செஞ்சுரியில் கட்டினது, 1500 வருஷங்களுக்கு மேலாச்சு. தாடியோடு இருக்காங்க பாருங்க.
தாமோ.
நம்ம bodhidharma அவர்களுக்காக ஒரு சிலை வச்சுருக்காங்க. இந்த அவர் நின்றது இந்த இது எல்லாமே தாமோ தான்.
அதில் அந்த நடந்து வந்தது.
தாமோவுக்கு இங்கே ஒரு ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. கல்வெட்டுகளில் பொறிச்சிருக்காங்க. நமக்கு என்னன்னு தெரியாது. அந்த காலத்து கல்வெட்டில் எழுதியிருக்காங்க என்னென்னமோ, நமக்கு என்னன்னு தெரியாதே.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
எல்லாரும் படிக்கிறாங்க விழுந்து விழுந்து, நமக்கு தான் ஒன்றும் தெரில. மொழி தெரியல, ஒன்றும் தெரியல. கழுது எல்லாரும் போகிற திசையில் போக வேண்டியதான், ஏதாவது இருந்துச்சுன்னா பார்த்துக்க வேண்டியதான் அப்படின்ற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கான். இதுக்கடுத்து மேலே கூப்பிட்டு போவாங்களான்னு தெரியல அந்த பக்கம். ஏதோ இதை பற்றி ஏதாவது வரலாறு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க.
இதுலேருந்து அங்கே இருந்து ஒரு இதுலேருந்து ஒரு இடத்து பாய்வான்.
ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல பாயெல்லாம் முடியவே முடியாது, செத்து போயிடுவான் மனுஷன்.
அவன் பாய்வான்.
என்னதான் kung fu படித்தாலும் பாய முடியாது. இது அந்த காலத்தில் கட்டப்பட்டது, 5th செஞ்சுரியில், அவ்வளோதான். அப்படி நம்ம எடுத்துக்க வேண்டியதான் நினைவு சின்னம்.
குல்ஃபியா என்ன ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கு.
少林特产糯米糕。
அரிசியை வந்து குச்சியில் அப்படியே இது பண்ணி வச்சிருக்காங்க சார். நமக்கு இதெல்லாம் வாய்க்கு எட்டாது. இந்த வாங்க எங்கிட்டு.
என்ன?
முட்டை வீச்சு, நம்ம ஊர்ல முட்டை வீச்சு இருக்குல்ல அது. இது சேமியா, சேமியா சேமியா கிச்சடி, தக்காளி சூப்பு. குப்பை ஒரு குப்பை விட மாட்டாரு அவர் தான் ஓனரு. குப்பை கிடந்து மிரட்டி சாப்பிட வர்றது இப்போ மிரட்டி தான் கூப்பிடாரு.
来打卤面鸡蛋汤啊！来卤面鸡蛋汤啊！
ஏய் சாப்பிட வாங்கடா
இந்த நமக்கு
அப்படிதான் கூப்பிட்றாப்புல. பழனி மலை ரோப் கார் மாதிரி ஒரு ரோப் கார் போகுது. இங்கேருந்து சைட் சீயிங்லாம் பார்த்துட்டு மேலே ஏதோ ஒரு பிளேஸில் போய் பார்க்கலான்னு இருக்காங்க. அந்த டிக்கெட்டில் தான் போட்டிருக்கு. இது 60 ரூபா ஒரு ஆளுக்கு, அப் அண்ட் டவுனுக்கு. நம்ம ஊர் காசுக்கு 600 சொச்சம். இந்த மேலே வரைக்கும் போயிட்டு இறங்கிடுவோம். போயிட்டுருக்க ரோப் காரோட டிஸ்டன்ஸ் வந்து 1326 மீட்ரு தரையிலேருந்து.
அங்க பாருங்க, வடிவா சீனை பாருங்க, அந்த
ஒரு செகண்டுக்கு 1 மீட்ரு ஸ்பீடில் போதும் பெர் செகண்டுக்கு. ஸோ 1326 செகண்ட் ஆகும். அதனால் செம்ம குளிர், 12 டிகிரி என்னமோ இருக்குது இப்போ.
மேல வந்துட்டா இன்னும் குளிருது.
மேலே நல்லா குளிருது, கீழே தான் 15. இங்கே தான் இறங்கணும் போல இருக்குது. அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டு நம்மகிட்ட ஃபோட்டோ காட்டி வேணுமான்னு கேட்பாங்க. அதான் இவ்வளோ விற்கிறோன்னு சொல்லுவாங்க. bodhidharma ருக்கு அப்புறம் யாரோ ஒருத்தர்லாம் வந்திருக்காங்க போல.
அவருடைய சிஷ்யர்
இருக்கலாம், சிசியராக கூட இருக்கலாம். பெய்ஜிங்கில் இருக்க சைனா கிரேட் வால் பார்க்க முடியல. அதுக்கு பதிலாக இங்கே இருக்க வால் வாலாக ஏறிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப தூரம் ஏறுறோம். அவங்கள பொறுத்தளவு நம்ம ஃபாரினர். அதாவது இப்போ எப்படி நம்ம ஊருக்கு இவங்கெல்லாம் வந்தால் நம்ம ஒரு மாதிரி பார்ப்போம்ல, ஏ சைனாக்காரங்க அப்படின்னு. அவங்க ஏ இந்தியாக்காரங்க.
ஹலோ.
ஹலோ ஹாய், எங்கடா அது? அந்த தெரியுது பாருங்க. அம்மாடி, அவ்வளோ தூரம் போக முடியாதுப்பா. அதாவது இது கீழே இறங்க விட மாட்டாங்க போல இருக்கு. நான் அந்த படியெல்லாம் பார்த்து பயந்துட்டேன், இன்னும் மேலே போனேன். இங்கே பாருங்க ஸ்கேரி வியூ. நான் நேபாளில் ஜம்ப் பண்ண ஹைட்டு கிட்டத்தட்ட 229 மீட்டர்.
சிங்கம் ரெஸ்ட் எடுக்கிறாரா கீழே போயிட்டாரான்னு தெரில. Kung fu கிளாஸ் போயிட்டுருக்கு. கிளாஸ் எடுக்க நாங்கள் தான் போகிறோம். போனோடனே ரெண்டே அடியில் படுக்க வச்சிருவாங்க. ஏன்டா kung fu கிளாஸ் எடுக்க வந்து மூஞ்சிகளை பாரு. இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க. அங்கே ஒருத்தன் பாருங்க ரங்குரான் அங்கே சுற்றுறாங்க பாருங்க. கரெக்டாக பண்ணிட்டாங்களாம், பாராட்டுகள். Hello, hi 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 hi. நீ ஹலோ மாஸ்டர் மாஸ்டர் ஏல மாஸ்டர் வந்துட்டார்ல. ஏடா டம் ஏல மாஸ்டர் வந்துட்டார்ல. அவங்க ஒரிஜினல் மாஸ்டர் பார்த்து ரெண்டு மூமெண்ட்டை போட்டு அடி வெளுக்க போறாரு. யாரா நீங்க அப்படின்னு. Hi hello hi. ஃபுல்லா நம்ம ஊர் நெஞ்சாக்கு சிலம்பு சுத்துறது எல்லாம் நம்ம கலைகள் தான். ஆனால் அவங்கக்கிட்ட வந்து வித்தியாசமாயிருச்சு. நம்ம ஊரில் நம்ம கற்றுக்கிறது இல்லை இதெல்லாம். ஐ டே 10o 11o in China. So இன்னைக்கு இந்தியா ஃப்ளைட்டு கிளம்பியாச்சு. இப்போது கான்ஷோ சவுத் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். ஓகே,
வந்துடுவேன்.
ஸோ எங்கள் ட்ரெயின் வந்து 10:03க்கு ஹை ஸ்பீட் ட்ரெயின் தான். இங்கேருந்து 45 நிமிஷத்தில் ஹாங்காங் வெஸ்ட் கவுலூன் அப்படின்ற ஸ்டேஷன் போயிடும். அங்கேருந்து ஏர்போர்ட்டுக்கு இன்னொரு ட்ரெயின், அதில் போய் இறங்கிட்டோம்னா ஏர்போர்ட்டுக்குள்ளே போயிடும். இந்த ஊரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நேற்று ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி அங்கேருந்து வந்தோம். 6 மணி நேரத்தில் 1500 கிலோமீட்டரை தாண்டி வந்துச்சு அந்த ட்ரெயின். ஒரு 305 307 top speed, 307 kilometre per hour அந்த ஸ்பீடில் வந்துச்சு. ஒரு மணி நேரத்துக்கு 230 கிலோமீட்டர் என்னமோ க்ராஸ் பண்ணுச்சு. அப்படி ஒரு ட்ரெயினில் வந்தோம். அதில் 2 சின்ன பசங்க, 6வது படிக்கிற பொண்ணு ஒன்று, 5வது படிக்கிற பொண்ணு பையன் ஒன்று, உலக நியூஸ்லாம் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. எனக்கு அதான் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. அதாவது ஜப்பான் வந்து இந்த மாதிரி நியூக்ளியர் வேஸ்டேஜ்லாம் வந்து பசிபிக் ஓஷனில் கொட்டுறாங்களே, அதை பற்றி தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்டுச்சு. நான் நினச்சேன், எனக்கு உண்மையிலேயே அந்த மாதிரி நியூஸ் கேள்விப்பட்ட மாதிரி ஞாபகம் இல்லை, ரொம்ப நாள் ஆச்சா என்னன்னு தெரில. பட் இப்போ ரீசன்ட் நியூஸாக தான் தெரில. நான் அந்த பிள்ளைங்கிட்ட சொன்னேன், உங்கள் வயசுலலாம் நான் வந்து மாடு மாதிரி ஊர் மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். எனக்கு இந்த அளவுக்குலாம் எதுவுமே தெரியாது, நியூஸ்லாம் ஒன்று இருக்குமானே தெரியாது. ஆனால் நீங்கள் என்னடா இவ்வளோ அட்வான்டேஜாக இருக்கீங்க, அட்வான்ஸ் லெவலில் இருக்கீங்க அப்படின்னு. இங்கே வந்து குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே நிறையா பெரிய விஷயங்கள் நிறையா சொல்லித்தராங்க. நியூஸ்லாம் ஜென்ரல் நாலேஜ் நிறையா இருக்குது. அண்ட் அதே மாதிரி இந்த ஊரில் எல்லாருமே ஓரளவுக்கு ஆவரேஜ் பணக்கார எல்லாருமே ஈவனாக இருக்க மாதிரி இருக்காங்க. பணக்காரன் ஏழை அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. ஸோ அதான் கம்யூனிஸ்ட் கண்ட்ரின்றனால மேபி அது சாத்தியமாச்சான்னு தெரில. இந்த கண்ட்ரியை பார்த்து கொஞ்சம் பொறாமையாக தான் இருக்குது.
எல்லாரும் செய்கிறாங்க தோட்டம்.
ஏன்னா அதான் இவ்வளோ பாப்புலேஷன் வச்சுக்கிட்டு ஊர் பார்த்தா க்ளீனாக வச்சுருக்காங்க சைனாவில். ஒன்ஸ் எல்லாம் பார்த்தா குப்பை வந்து பெருசாலாம் எதுவும் கிடையாது, சிகரெட் தான். இவங்ககிட்ட பிடிக்காத ஒரே ஒரு விஷயம், சிகரெட்டை எங்கே பார்த்தாலும் பற்ற வச்சுருக்காங்க. இங்கே ஏசி ரூமில் பற்ற வைக்கக்கூடாதுன்றனால பற்ற வைக்கல, கேமரா இருக்குது. இவனுக்கு பயப்படுறது கேமராக்கு பயப்படுறாங்க. எல்லா இடத்துலையும் கேமரா இருக்குது, தப்பிக்கவே முடியாது எவனும். ஸோ அதனால் வந்து இங்கே பயம் இருக்குது, எல்லார்ட்டையும் டிசிப்ளின் இருக்குது. இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, ஃபாரினர்னு நம்மளை பார்த்து ஃபாரினர்னு அவங்க சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம நினச்சா வெள்ளைக்காரங்க தான் ஃபாரினர்னு. ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு போனாலே ஃபாரினர் தான் அவங்க. அதர் கண்ட்ரி பர்சனாலே ஃபாரினர். நான்லாம் ஒரு வயசு வரைக்கும் ஃபாரினர்னாலே வெள்ளைக்காரன் மட்டும்தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். வெளியூர்லேருந்து வந்தால் ஃபாரினர், அவ்வளோதான். ஸோ சைனா ட்ரிப் இனிதே நிறைவு பெறுகிறது. மற்றொரு ட்ரிப்பில் மீண்டும் சந்திப்போம்.
Bye bye, see you later.
நன்றியுடன் கூறி விடைபெறுவது உங்கள் ambani shankar. Subscribe பண்ண மறந்துடாதீங்க.